இப்போ நான் எங்க வந்துக்கிறோம் பாத்தீங்க அப்படின்னா, ஃப்ரெண்டு மீ பார்க்க வந்துக்கிறேன் அவங்க. ஸோ உள்ள வந்து அந்த ஸ்னேக்கோட அந்த இதுவெல்லாம் சொல்றாங்க, அதையும் பார்க்கலான்னு வந்து இருந்தாலும் உள்ள போய் பார்த்துட்டு அந்த முதல்லலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்டேட் எப்படி இருக்குன்னு சொல்றேன். கூடயே வாங்க வீடியோல, தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கவுண்டர் அங்கதான் இருக்கு, டிக்கெட் கவுண்டர் பாத்தீங்களா? டிக்கெட் எடுக்கணும். பெரியவங்களுக்கு வந்து 100 ரூபாவும், சின்ன பசங்க 50 ரூபாவும். மண்டே வந்து ஹாலிடேவா, ஸோ அதனால நீங்க மண்டே வந்துடாதீங்க. மற்ற எல்லா டேஸ்லயும் இருக்கு. சனி ஞாயிறு முக்கியமா இருக்கு, எல்லாம் வந்துருங்க. வாங்க இப்ப உள்ள போய் பார்க்கலாம். ஒரு டிசப்பாயிண்ட் பண்ணா அந்த ஸ்னேக் இருக்குல்ல, நாகராஜன், அவர் வந்து ஆகஸ்ட், அதாவது 6 மாசம் திறந்துருப்பாங்களா, 6 மாசம் க்ளோஸ் பண்ணுவாங்களாம். ஸோ மெயினான அதுக்கு தான் வந்தேன். ஸோ நாகராஜனை பார்க்கலான்னு வந்தேன். பார்த்தா நாகராஜன் ஆகஸ்ட்ல தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். ஆனா நம்ம ஆகஸ்ட் மாசம் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். அது வரைக்கும் என் கூட ஜேர்னிங் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க இப்போ காருக்கு போலாம்.